அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நிறைய பேர் வந்துட்டு இந்த ஏரியாவில் வந்து கேட்டிருக்கீங்க இது போல் ப்ராப்பர்ட்டிஸ். இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு செம்மண் பூமி, விவசாய பூமி. சுற்றிலும் வந்துட்டு நிறைய விவசாயம் நடந்துக்கிட்டு இருக்குது இந்த ஏரியாவில். ரோடு ஃபெசிலிட்டியும் வந்துட்டு இந்த இடத்துக்கு போகிறதுக்கு இருக்குது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி டு ஆலியார் போகிற ரோட்டில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த சுற்றிலுமே வந்துட்டு நல்ல ஒரு விவசாயமும் நடந்துகிட்ருக்கு. ஒரு ஏக்கரோட விலை நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ந குறைவான அடியிலேயே போர் போட்டால் தண்ணி வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு கரடு முரடும் இல்லாத ஒரு செம்மண் பூமி. நல்ல ஒரு தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு இது போல் வைக்கிறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வாங்கி போடுற மாதிரி இருந்தாலும் நிறைய பேர் வந்துட்டு வாங்கி காலி இடமா போட்டுடுறாங்க. அது போல் இல்லாமல் ஒரு தேக்கு மரம் அது போல் வச்சு விட்டிங்கன்னா ஒரு ten years, twenty years, fifteen years அந்த மாதிரி பேக் வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸும் கிடைக்கும். அதே சமயம் நிலம் வந்துட்டு பாழாகாமையும் வந்துட்டு இருக்கும். மரத்துக்கு மரமும் ஆச்சு, உங்களுக்கு வந்து ரிட்டர்ன்ஸும் வந்து கிடைச்சது போலையும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் வேறு விவசாயம் அது போல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ரொம்ப ஆப்டாக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி விவசாயம் பண்ணுறதுக்கு தகுந்ததாக இருக்கும். ஒரு ஏக்கரோட விலை நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். மொத்தமாக பன்னிரெண்டு ஏக்கர் இருக்குது. கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.